Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திமுக மாணவர் அணி மாநில துணை செயலாளர் திருமிகு veeramani அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ தமிழகத்துல சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்கள் பொதுவா அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் இடையேயான வார்த்தை மோதல்கள் அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஒட்டி யார் அந்த கொலையை செய்திருப்பாங்க அப்படின்ற சந்தேகத்தின் பேர்ல இருவருக்கும் இடையேயான அந்த வார்த்தை மோதல் தான் இப்போ சர்ச்சையாயிருக்கு. குறிப்பா annamalai selvaperunthagai அவர்களை முன்னாள் நீங்க முன்னாள் ரவுடியா இருந்திருக்கீங்க, அதனால வந்து ரவுடிகள் இதெல்லாம் தெரியுது, லிஸ்ட் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ selvaperunthagai ஒரு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்ன்ற பேர்ல இருநூறுக்கும் மேற்பட்ட இருநூத்தி இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பாஜக இருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை அவங்க வாங்கியிருக்காங்க, இப்படிப்பட்ட நபர்களை வந்து கட்சிக்குள்ள சேர்த்துட்டு நீங்க எங்களுக்கு புத்தி சொல்றீங்களா அப்படின்றத செல்வ பெருந்தகையினுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணமாக சட்ட ஒழுங்கும் சரியில்லை, இங்க குறிப்பாக அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, இது அரசியல் உள் படுகொலையா அல்லது கேங் வாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. அப்ப சட்ட ஒழுங்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ற அடிப்படையில் தானே இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
அதாவது ஆம்ஸ்ட்ராங் சகோதரரின் படுகொலை அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க வந்து பாஜக திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் இதற்கு முன்பாக பாத்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் அந்த செய்தி ஆகட்டும், இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களை குறிவைத்து பாஜக தமிழ்நாட்டில் அவங்களுடைய கால் ஊன்றுவதற்காக எடுக்கக்கூடிய சதியாக இருக்கலாம் அப்படின்னு தான் நம்மளால யூகிக்க முடியுது. ஏன்னா தொடர்ந்து இடைத்தேர்தலுக்கு முன்பாக அந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மக்களுக்கான மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெரும் உயிரிழப்பும் மற்றும் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு தேசிய தலைவரின் படுகொலை, இது இரண்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடைத்தேர்தலை குறிவைத்து இவங்க வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா திமுகவையும் திருமா அவர்களையும் பிரிக்க வேண்டும், இந்தியா கூட்டணியில இவங்க வந்து மாபெரும் வெற்றி பெற்றிருக்காங்க திமுக, அதற்கு தாழ்த்தப்பட்ட இந்த சமூகத்தினரின் வாக்கு தான் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய பயத்தை அச்சத்தை உண்டாக்கி இருக்கு. சோ அவங்களுடைய அந்த இவிஎம் வச்சு இவங்க வட மாநிலத்தில எல்லாம் எப்படி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வெளியில தெரிய வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஜெயிக்க முடியாத இடங்கள்ல எல்லாம் படிப்படியாக இவங்க உயர்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இப்போ வந்து இங்கேயும் வந்து இவிஎம் மிஷின் மூலமாகத்தான் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்க கூடும் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல இந்த நந்தினி போன்றவங்க எல்லாம் வெளியில கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எதிர்காலத்துல எப்படியாவது தாழ்த்தப்பட்ட மக்களின் வாக்குகளை பாஜகவுக்கு ஈர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இவங்களுடைய வன்முறையை கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாடு பாஜக தலைமை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதுலயும் நம்மளுடைய காங்கிரஸ் தலைவர் அவர் வந்து selvaperunthagai அவர்கள் சொல்லியிருக்காங்க, ரவுடிகளுடைய கூடாரமாக. அதை வந்து நம்ம எப்படி நம்ம அதை ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழிசை அக்கா அழகா சொல்லியிருக்காங்க, நான் இருக்கும் போது அவங்களை எல்லாம் வந்து நான் ரவுடிசம் செய்யறவங்களை எல்லாம் உள்ள சேர்த்திக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா இப்போ முழுக்க முழுக்க வந்து ரவுடிகளின் கூடாரமாக பாஜக கட்சி, தமிழ்நாடு பாஜக அமைந்துட்டு இருக்கு. அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. யாரு அப்படின்னா amit shah அவர்கள் வந்து அதை ஊக்குவிச்சுட்டு தான் வந்து தமிழிசை அக்காவை கூட மிரட்டினது. இப்படி தொடர்ந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கு இதை ஒரு டெக்னிக்காக எடுத்துக்கொண்டு இவங்க இந்த சதி வேலைகளை செய்து வந்திருக்காங்க அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது.
ஆனால் இதுல ரவுடிகள் இல்ல சமூக விரோதிகள் வந்து எல்லா கட்சிகள்லயுமே இருக்காங்க அப்படின்ற ஒரு புத்தம் பொதுவான பார்வை இருக்குல்ல. எல்லா கட்சிகளையுமே சமூக விரோதிகள் இருக்காங்க, ஆனால் பாஜக மட்டும்தான் ஏதோ சமூக விரோதிகள் இருப்பது போல ஒரு சித்தரிப்பை ஏற்பட முயற்சி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுல.
அது எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுல தலை தோங்கிய ஒரு கட்சிகளாக இருந்தா அதுல என்ன அப்படின்னா ஒரு போலீஸ் கேஸ் இருக்கிறவங்களையோ இல்ல அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளரோ இல்ல சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தாலும் அவங்க மீது ஒரு வழக்கு வருது, அவர்கள் வந்து ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தா உடனே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆஹ் பேச்சாளர், ஒரு சாதாரண மேடை பேச்சாளரை கூட வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை உடனடியாக திமுகல இருந்து நீக்கினாங்க. அதே மாதிரி ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறது யாருன்னு முன்கூட்டியே தெரியாததுனால கட்சியில இருந்திருந்தாங்க, அவங்களையும் உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஆனா பாஜக அப்படிங்கிற கட்சி பாத்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் எத்தனை கேஸ், எத்தனை வழக்குகள் உங்க பேர்ல இருக்கு, அப்ப இத்தனை வழக்குகள் வச்சிருக்கவங்க தான் அவங்க பாஜக இணையக்கூடிய தகுதியாக எண்ணிக்கொண்டு மினிமம் ஒரு அஞ்சாவது இருக்கணும், அதுக்கு மேல நீங்க எத்தனை வச்சிருந்தீங்கனாலும் பாஜகல வந்து இணைந்து கொள்ளலாம். இப்ப நேத்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக நிர்வாகி வந்து மிரட்டி வந்து பணம் வசூல் பண்றது, இந்த மாதிரியான கீழ்த்தரமான செயல்களை தொடர்ந்து எந்த கட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஏன்னா மேல வந்து பாஜக ஆளும் கட்சியாக மத்திய அரசாக இருக்கு, நம்மளைய காப்புவதற்காக ஒரு பெரிய ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு ரவுடி வந்து நம்மளுக்கு தலைவராக இருக்காங்க, அவர் பாத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தொடர்ந்து கொலை செய்யறவங்க, கொள்ளை செய்யறவங்க, வழிப்பறி பண்றவங்க, இந்த மாதிரியான பாலியல் வன்புணர்வு செய்யறவங்க, இவங்க எல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா இந்த கொலை கொள்ளைக்காரர்களின் புகலிடம் அப்படின்னா அது பாஜகவா தான் இருந்துட்டு வருது. அதையும் மற்ற கட்சிகளையும் நீங்க ஒப்பிட முடியாது. உடனடியாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை தாண்டி பொது மக்களுக்கு பொது சேவை அல்லாது பொது வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கமற்றவர்களாக இருந்தா அப்படின்னா அவங்கள வந்து நீக்குவதாகத்தான் இங்க திராவிட கட்சிகள் இயங்கிட்டு வந்து.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இல்ல எதிர்கட்சிகள் சொல்வது போலவே வந்து பாஜகல சமூக விரோதிகள் அதிகமாக இருக்காங்க, ஊடுருவி இருக்காங்க, கட்சியில சேர்க்கப்படுறாங்க அப்படின்னா அது ஏன் சேர்க்கப்படுறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதற்கு தலைவர் தான் எடுத்துக்காட்டு. ஐபிஎஸ்ஏ வந்து ஃப்ராட் பண்ணி தான் ஐபிஎஸ் ஆயிருக்காரு. ஒரு ஐஏஎஸ் வந்து காங்கிரஸ்ல மாபெரும் வாக்கு வித்தியாசம்ல அஞ்சு லட்சத்துக்கும் மேல அஹ் தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்காரு. ஒரு ஐபிஎஸ் ஏன் வெற்றி பெற முடியல அப்படின்னா அவங்களுடைய யோகிய தன்மை அவ்வளவுதான் இருக்கு. அப்படி அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் படிக்காத தன்னுடைய எப்படி வந்து இப்போ நம்மளுடைய ஸ்பீக்கர் இருக்காங்க இல்லையா, பார்லிமெண்ட் ஸ்பீக்கருடைய பொண்ணு வந்து திடீர்னு மாடலிங்ல இருந்துட்டு திடீர்னு இப்ப ஐஏஎஸ் ஆனாங்களே, அந்த மாதிரி டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வேணுங்கிற ஆட்களை வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க பாஜக அரசு. அதுலயும் அவங்களுடைய ஏவல் ஆட்களை வைத்து இப்படியான ஆட்களை தேர்வு செய்து கொண்டு வராங்க. இவர் ஏதோ நாட்டுக்கு சேவை செய்வதற்கு ஐபிஎஸ் படிச்சு வந்தவர் மாதிரி இல்ல. அவருடைய ஒரு சாதாரண பேச்சு கூட பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் படிக்கிற மாணவர்களுக்கு தெரிந்த ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட தெரியாத ஒரு ஆளா தான் வந்து அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க. சோ அப்படியான அந்த அண்ணாமலை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படின்னா ரவுடிகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்காங்க. அப்படியான ஆட்கள் தமிழிசை அக்கா அவங்க சொல்றப்ப எவ்வளவு தெளிவா சொல்றாங்க, கட்சிக்குள்ள ஒரு கட்சி கட்டுப்பாடோட ஒரு இருந்து நான் நிகழ்த்திட்டு வந்தது. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதுல எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் மூலமாக ஆருத்ரா கேஸ் எவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணியே ஆகணும். அப்போ ஆருத்ரா வந்து அதுல வந்து அந்த மாடு மாட்டுச்சுன்னு வைங்க, மாடு மாட்டுனா ஆடு மாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆந்திராக்கு அனுப்பிச்சிருக்காங்க மாட்டை. மாடை வந்து நாயுடு நாங்க வந்து காப்பாத்த முடியாதுன்னு கைவிரிச்சங்காட்டியும் இப்ப குஜராத் போய் செட்டில்டு, ஆடு உடனே வந்து லண்டன் போய் செட்டில் ஆகலாம் அப்படிங்கிறதோட இவங்களுடைய இந்த ஓட்டம் இப்ப துவங்கி இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியும்.
இல்ல, ஆருத்ரா கேஸ் தமிழ்நாடு தான் பாத்துட்டு இருக்காங்க, இப்போ அரசாங்கம் தான் தமிழ்நாடு போலீஸ் தான் அதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற பட்சத்துல அப்போ அதை இன்னும் தீவிரப்படுத்தலாம், அப்போ உண்மை குற்றவாளிகளை கண்டறியலாம் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல வெறுமனவே வந்து அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டி, ஆஹ் ஆற்காடு சுரேஷ் போன்ற இந்த பின்னணி உடைய நபர்களே வந்து குற்றம் சாட்டுறதுல என்ன ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அது து துரிதமாக இப்ப வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுக்கிட்டு வர்றனாலதான் இவங்களுடைய எங்கேயாவது போய் நம்ம வந்து தஞ்சம் அடைந்துடணும் அப்படின்ட்டு இவங்க வந்து வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. அதை ஒவ்வொரு நடவடிக்கையாக விசாரணையின் தன்மையை வெளியிடக்கூடாது அப்படிங்கறதன் விளைவாக தான் நம்மளுக்கு இன்னும் வெளியில வரல. அது வெளியேறும், நம்ம அந்த தகவல்கள் வெளிவரும் போது இவங்க எல்லாரும் கம்பி எண்ணுவாங்க அப்படின்னு கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியுது.
தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில படிச்ச ஒரு மாணவர் ஐஐடிக்குள்ள நுழைஞ்சிருக்காரு, அவருக்கு அங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த தருணத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அந்த மாணவருக்கு பல தரப்புல இருந்து வாழ்த்துக்களும் குவியறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
இந்த விஷயம் நம்ம அதாவது ஆஹ் நம்மளுடைய சோசியல் மீடியால என்ன போடுறாங்க அப்படின்னா, ஆட்டோ டிரைவருடைய பையன் வந்து ஒரு ஐஐடிக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிறதோட நிறுத்தாம நம்ம அதுல உற்று நோக்கி பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னா, நான் முதல்வன் திட்டம் மூலமாக பயிற்சி பெற்ற அரசு பள்ளி மாணவன் ஐஐடிக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு செய்தியாக இருக்கணும். ஏன்னா ஒரு நான் முதல்வன் மூலமாக பயிற்சி பெற்ற இந்த அரசு பள்ளி மாணவன் இங்க இப்போ ஐஐடிக்குள்ள போகிறாரு அப்படின்னா, திரிபுரா போன்ற பழங்குடியின மக்கள் படிக்க கூடாது அப்படின்னு பாஜக அரசு முன்னூறு பழங்குடியின பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை மூடுவதற்கு அவங்க திட்டமிட்டிருக்காங்க. அது பெரும் போராட்டமாக வெடித்து இப்ப வந்து எங்க பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்னு மக்கள் பெரும் திரளாக திரண்டிருக்காங்க. அதாவது பாஜக அரசு எப்படி இருக்கு, இங்க தமிழ்நாட்டுல திராவிட அரசு எப்படி வந்து நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழிவகை செய்துட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம கம்பேர் பண்ணணும். ஏன்னா தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பள்ளியில இருந்து கல்லூரிக்கு சேர்வதற்காகட்டும், கல்லூரியில இருந்து வேலை வாய்ப்பு தேடுவதற்காகட்டும், இந்த நான் முதல்வன் திட்டம் மூலமாக அரசு பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும், அதாவது இது இரண்டாம் ஆண்டு நான் முதல்வன் திட்டமாக பிள்ளைகள் வந்து கல்லூரிக்கு சேர்வதாகட்டும், வேலைக்கு சேர்வதாகட்டும், அரசு பள்ளி மாணவர்கள், அதாவது ஏழை எளிய குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய மாணவர்களும் ஐஐடி ஆகட்டும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதாகட்டும், அவங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாகத்தான் வந்து நான் முதல்வன் திகழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படியான திட்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கும் திராவிட மாடல் ஆட்சி எங்க உயர்ந்து இருக்கு, இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் ஆட்சி, இந்த மத்திய அரசின் எப்படி அவங்களுடைய கொள்கை எப்படி இருக்கு அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் இவங்க எல்லாரும் படிச்சிடக்கூடாது, அறிவற்ற சமுதாயமாகவே என்றும் கொத்தடிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கறதோட நோக்கமாகத்தான் அவங்களுடைய இந்த மாதிரியான துன்புறுத்தல்கள், மக்கள் மீது துன்புறுத்துதலை வந்து வன்முறைகளை வந்து இவங்க கட்டமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இதே இன்னொரு எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா, அந்த ரூட் தலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல காவி துண்டை வச்சுட்டு பஸ் மேல பசங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஏபிவிபி உடைய கையாட்களாக இந்த மாணவர்களை உருவெடுத்து அவங்களுக்கு வந்து போதைக்கு அடிமையாக்கி அவங்கள வச்சு இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, அதாவது தமிழ் நாட்டுல இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நல்லா படித்து தலை தோங்கி சிறந்த திறமை வாய்ந்த மாணவர்களாக, உலகத்திலேயே சிறந்த மாணவர்களாக திகழ்ந்து வருவதை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஏவிபிபி போன்ற அமைப்புகளை இங்க ஏவல் நாய்களாக விட்டு மாணவர்களிடையே பெரும் சலசலப்பை உண்டாக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இல்ல, ஏபிவிபி அப்படி செய்யறாங்க, மாணவர்கள் மத்தியில ஊடுருவுறாங்க அப்படின்னா அந்த போதை பழக்கத்துல இருந்து மீட்டெடுக்க வேண்டியது மாநில அரசினுடைய கடமை தானே, மாநில அரசு தானே தடுக்கணும் அதை.
கண்டிப்பா அதற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு துரிதமாக, அதனாலதான் ஒவ்வொரு காவல்துறையில இருந்தும் ஒவ்வொரு அதிகாரிகளையும் மாற்றம் செய்து யாரெல்லாம் இன்னும் வந்து உள்ளார ஸ்லீப்பர் செல்லாக பாஜகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாத்தையும் களை எடுத்துக் கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழக அரசு.
இல்ல, இப்போ இன்னொரு செய்தி வந்து இப்போ அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாஜக தரப்புல இருந்து ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க பாஜகவோட இணையணும், ஓ பன்னீர்செல்வத்தை பா அதிமுக இணைச்சுக்கணும் அப்படின்னு அந்த அழுத்தம் கொடுக்கப்படுறதாக ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க? அதுல இருக்கக்கூடிய செய்தியை நீ எப்படி பார்க்கறீங்க?
அதாவது ஆகஸ்ட் பதினைந்து அப்படிங்கிறது நம்மளுடைய சுதந்திர தினம் இல்லையா?
சுதந்திர தினம். ஆமா.
நம்ம இந்தியா திருநாட்டின் சுதந்திர நாள். ஆனா ஆகஸ்ட் பதினைந்துக்கு உள்ளார வந்து கெடு விதிச்சிருக்காங்க எடப்பாடி அவர்களுக்கு. நம்மளுடைய மத்திய அரசுல இருக்கக்கூடிய பெரிய தலைகள்லாம் வந்து இப்போ டைரக்டா வந்து எடப்பாடியை மிரட்டி இருக்காங்க. பியூஷ் கோயல் இருக்காரு இல்லையா, அவர் வந்து எடப்பாடி கிட்ட நீங்க வந்து பன்னீர்செல்வத்தை உள்ள வந்து கட்சியில சேர்த்திக்கல அப்படின்னா ஆஹ் எப்படி சசிகலா, தினகரன், திவாகரன் இவங்களை எல்லாத்தையும் இல்லாம செய்தோமோ அதே போல உங்ககிட்ட நாங்க சொல்லிட்டே செய்யறோம், நாங்க வந்து உங்களை இல்லாம செய்திருவோம் அப்படின்னு கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? ஒரு வகையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் இந்த அவங்களுக்கு அடிபணியாமல் இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நலன் பயக்க முடியும். எந்தெந்த வழியில எல்லாம் எந்தெந்த குறுக்கு வழியில எல்லாம் வந்து பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளார வரலாம். ஏன்னா எடப்பாடி வந்து அடிபணியாமல் வந்து தன்னிச்சையா நிக்கணும், நம்ம வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாயிட்டார். ஆனா ஆஹ் ஓ பன்னீர்செல்வம் அப்படி இல்லை. அவங்களுடைய இணைந்து அவங்களுடைய சின்னத்துல நிக்க மாட்டேங்கிறத மட்டும்தான் வந்து அவங்களுடைய வேண்டுதல். அவர் அதாவது ஓபிஎஸ் வந்து பாஜக கிட்ட ஒரு வேண்டுதலா வச்சாரே தவிர பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு காயாக பாஜக நகர்த்தி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வந்து இங்க வந்து ஒரு ஒரு பத்து இருபது எம்எல்ஏக்களையாவது உள்ளார கொண்டு வரணும் பாஜக கூட்டணியில, அதுவும் பாஜக சீட்டாவது அந்த தாமரை சின்னத்திலாவது எம்எல்ஏக்கள் வந்துடணும் அப்படிங்கிற நோக்கம்தான் இந்த ஆம்ஸ்ட்ராங், ஆருத்ரா மற்றும் இப்போ விடுத்திருக்கிற மிரட்டல், ரூட் தலை, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளார என்னென்ன மாதிரியான ஒரு வன்முறைகளை எப்படியெல்லாம் கிளப்பி உள்ளார நம்ம ஆட்சி கட்டுக்குள்ள வர முடியும் அப்படிங்கறதோடைய நகர்வாக தான் நம்மளால இதை பார்க்க முடியும்.
இல்ல, இது தடுக்க முடியலையா? இப்போ பாஜக மேற்கொள்கிற அந்த நடவடிக்கையால அந்த தடுப்பதற்கான நடவடிக்கையில திமுகவோ இல்ல மாநில அரசோ அதை எந்த அளவுக்கு செய்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இத கடுமையாக ஒவ்வொரு இடத்துல இருந்தும், ஏன்னா அதிகாரிகளிடம் இருக்கு, எதிர்கட்சி தலைவர்களிடம் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு திசையில இருந்தும் பாஜக வந்து வியூகம் விகிச்சுதான் வந்து இத செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை ஒருபோதும் எப்படி நம்ம இதை வந்து எதிர்கொள்ளுவோம் அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் அவங்களுடைய தெளிவான சிந்தனையில தான் வந்து நம்ம பாஜகவை விரட்ட போகிறோம். அதற்கு முன்பாக எப்படியெல்லாம் தமிழ்நாடு மக்களை இவர்களுடைய பிடியிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து மக்களை பாதுகாப்பு செய்வதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கறதுல ஆஹ் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கை தான் வந்து காவல்துறையில இப்போ அந்த மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு வைங்களேன். ஏன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே வந்து நம்ம சஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கு இந்த அரசு அப்படின்னா அது தமிழ்நாடு மக்களுக்கான ஒரு அரசாக, தமிழ்நாடு மக்களை பாதுகாப்பு பண்ணக்கூடிய ஒரு அரசாக திகழ்கிறதா தான் நம்ம எடுத்துக்கணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி தோழர்.
நன்றி. நன்றி.